இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால் அச்சு முறுக்கு பலகாரம். மக்களே வேறவங்க வந்து இங்கே நான் வந்து எண்ணெயில அடித்து இந்த அச்சு பலகாரத்துக்கு மாவை வச்சு போட்டு இப்போ எடுத்து பார்த்தா இப்படி பல்லு கொழுக்கட்டை மாதிரி பாருங்க எப்படி வந்திருக்கண்டு பாருங்க. இது என்ன பாருங்க, நான் புளியிற இந்த மிஷின் மாதிரி ஒன்று இருக்குது, அதால் அதால நான் புளிஞ்சு எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து உரலால் கூடி புளிஞ்சு எடுக்கலாம். நான் இப்போ இதால் தான் புளிஞ்சு எடுக்க போகிறேன். இல்லாட்ட இப்படி ஒரு உரல் இருக்கிறபடியாக நாங்கள் இப்படி இந்த இதால் இப்படி புளிஞ்சு எடுக்க போகிறோம். பாருங்கோ, இதால் புளிஞ்சிங்கன்னு சொன்னால் பாருங்கோ என்ன மாதிரி சின்ன சின்ன துண்டா கட் பண்ணி வந்திருக்கேன்னு பாருங்கோ. பாருங்கோ என்ன மாதிரி மொறுமொறுப்பாக வந்திருக்கண்டு பார்த்தீங்களோ. ஹாய் மக்களே, நான் உங்கள் தார்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால் அச்சு முறுக்கு பலகாரம். அதாவது அந்த அச்சு உரல்ல போட்டு புளிஞ்செடுக்கிறது தான் இந்த பலகாரம். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இது வந்து வெள்ளை பச்சை அரிசியை நான் ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு அதை நான் வறுத்து தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வந்து நான் பத்து சுண்டு வெள்ளை அரிசி மா எடுத்திருக்கிறேன். அதில் வந்து மூன்று சுண்டு கோதுமை மாவும் இதுக்குள்ள சேர்த்துருக்கிறேன், அவிச்ச கோதுமை மா. அதோட வந்து நான் உப்பும் சேர்த்துட்டேன். எள்ளும் நீங்கள் போடுறேன்டா போடலாம், நான் போடவில்லை. அடுத்தது வந்து இந்த அவிச்ச கோதுமை மா ஏன் போடுறேன்னு சொன்னால், நீங்கள் தனியாக அரிசி மாவில் கிண்டினீங்கன்னு சொன்னால் அந்த அச்சு பலகாரம் வந்து உடைக்க பார்க்கும். அதால தான் இந்த கோதுமை மாவை சேர்க்கிறது. சரி, இது சரி, ஓகே. நாங்கள் அடுத்தது வந்து அதுக்கு முக்கியமாக வந்து பால், தேங்காய் பால் நான் புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து நீங்கள் கிணக்க விட தேவையில்லை. கிணக்க விட்டீங்களான்னு சொன்னால் இப்போ வந்து இலகுற தன்மை வரும் பலகாரம். இப்போ வந்து பாருங்க, ஒரு பாதி கையில் தேங்காய் எடுத்தீங்களான்னு சொன்னால் இப்படி ஓடு தண்ணி மாதிரி புளிஞ்சு எடுத்தீங்களான்னு சொன்னால் சரி. அடுத்தது வந்து முக்கியமாக சீனி. இதுதான் முக்கியமாக அதுக்கு கடைசியாக நாங்கள் காய்ச்சி ஊற்ற போகிற பொருள் வந்து சீனி தான். ஓகே, சீரகமும் கொஞ்சமாக எடுத்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வறுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக வறுத்து அதை பேருந்து போ மிக்சி கப்பில் போட்டு அடித்து பசியாக இப்படி வச்சிருக்கிறேன். இதையும் வந்து நாங்கள் கொஞ்சமாக தான் இந்த மாவுக்குள்ளே போட்டு சேர்க்க போகிறோம். பாருங்க, கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுறேன். ஓகே, இதை வந்து நாங்கள் வடிவா கலந்து விடுவோம்.
ஓகே, இதுவும் கலந்தாச்சு. அடுத்ததாக வந்து இந்த புளிஞ்சு வச்ச பாலை வந்து நான் ஒரு கொதி ஒரு கொதி வார அளவில் இதை நான் அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுக்க போகிறேன். வாங்க, நாங்கள் முதல்ல இதை பாலை காய்ச்சி எடுப்போம். பாலை காய்ச்சி போட்டு நாங்கள் இந்த மாவுக்குள்ள விட்டு குழச்சி எடுப்போம். வடிவா பாருங்கோ, பால் காய்ச்சியாச்சு. இப்படி ஒரு கொதி வந்த பிறகு நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இந்த பாலை மாவுக்குள்ளே விட்டு கொள்ளுவோம். அளவளவாக விட்டு கிண்டி எடுப்போம். வடிவாக கிண்டி எடுக்கணும். காணாது. நாங்கள் இன்னும் இப்போ தண்ணி விடுவோம். தண்ணி இல்லை, அந்த பாலைத்தான் வடிவாக கிண்டி எடுப்போம். பாருங்கோ, கிண்டி கிண்டி நாங்கள் மேலால் கிடக்கிற மாவை எடுத்தெடுத்து இந்த தட்டுப்பட்டியில் உருளையாக அடிச்செடுக்கணும். இதுக்குள்ள வந்து நீங்கள் உளுத்த மாவை கொஞ்சம் போடலாம். நான் போடைக்குள்ள காட்டையில் ஒரு கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் உளுத்தமாக இதில் சேர்க்கலாம். இது வடிவாக அடிச்செடுக்கணும். அடிச்செடுத்தா தான் அச்சு பலகாரம் வெடிக்காமல் இருக்கும். பாருங்கோ, இந்த பதம் மாதிரி உருட்டி எடுக்கணும். வடிவாக அடிச்செடுக்கணும், அப்போ தான் வெடிக்காமல் வரும். இனிமேல் வந்து இதுக்குள்ள கொஞ்சமாக எண்ணெய் விட போகிறோம். எண்ணெய் விட்டு அதையும் வடிவாக உருட்டி அடிக்க போகிறோம். ஏன் எண்ணெய் விடுறேன்னு சொன்னால் காயாமல் இருக்குமா. பாருங்கோ, எல்லாம் உருட்டியாச்சு. இப்போ வந்து நாங்கள் இதை வடிவாக லஞ்சிட்டால் உண்டால வடிவாக மூடி விடுவோம், காயாமல் இருக்கட்டுக்கும். மற்ற இருக்கிற உருண்டையையும் நாங்கள் எண்ணெயை விட்டு உருட்டி அடிச்செடுப்போம். இதுக்கு மண்ணியை விட்டு கொள்ளுவோம். மக்களே, வேறவங்க வந்து இங்கே நான் வந்து எண்ணெயில அடிச்சு இந்த அச்சு பலகாரத்துக்கு மாவை வச்சு போட்டு இப்படி எடுத்து பார்த்தா இப்படி பல்லு கொழுக்கட்டை மாதிரி பாருங்க எப்படி வந்திருக்கண்டு பாருங்க. இது என்னன்னு நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. இது ஏன் இப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியல. பாருங்க, உங்களுக்கு முன்னாலேயே நான் இதை பிச்சு பார்ப்போம். பாருங்க, குழச்சி வச்சோமா என்னண்டு இப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல. பாருங்க, எல்லாம் அடிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் திருப்பியும் லஞ்சிட்டால மூடி போட்டு ஒரு அடுக்குல போட்டு நாங்கள் வடிவாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுப்போம். முதல்ல நாங்கள் வந்து எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். அது சூடாகட்டுக்கும். நாங்கள் அது கொதிச்சு கொண்டிருக்கட்டுக்கு நாங்கள் வந்து இஞ்சால அச்சில் போட்டு புளிஞ்சு எடுப்போம். இப்போ பாருங்க, நான் புளியிற இந்த மிஷின் மாதிரி ஒன்று இருக்குது, அதால் அதால் நான் புளிஞ்சு எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து உரலால் கூடி புளிஞ்சு எடுக்கலாம். நான் இப்போ இதால் தான் புளிஞ்சு எடுக்க போகிறேன். இல்லாட்டா இப்படி ஒரு உரல் இருக்கிறபடியாக நாங்கள் இப்படி இந்த இதால் இப்படி புளிஞ்சு எடுக்க போகிறோம்.
பாருங்கோ, இதால் புளிஞ்சிங்கன்னு சொன்னால் நல்ல ஈஸியாக இருக்கும். இது வந்து எல்லாருக்கும் தெரியாது. பார்த்தீங்களா என்ன சுகமாக புளிஞ்சு கொள்கிறோமெண்டு. பாருங்க, எண்ணெய் கொதிச்சுட்டுது. இப்போ நான் வந்து வெட்டி வச்ச அச்சு பலகாரத்தை போட்டுக்கொள்கிறேன். இது வந்து நான் வெட்டாமல் தான் அப்படியே புளிஞ்ச மாதிரியே போட்டுக்கொள்கிறேன். நான் தண்டவாழ சீனி பானிகள் நாங்கள் காய்ச்சி விடைக்குள்ள அது விட இந்த தண்டவாளில் இப்போ வந்து நாங்கள் திருப்பி விடுவோம். பறவை கொண்டு வந்துட்டு கிட்ட பாருங்க, எடுப்போம். எடுக்கக்குள்ள இப்படி இந்த கலகலப்பு சத்தம் கேட்குது பாருங்க. இந்த பதத்தில் எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. வெட்டாம போட்டே பாருங்க எப்படி உடைஞ்சு வந்திருக்கண்டு. ஓகே, இனிமேல் நாங்கள் மற்றதையும் போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, மற்றதையும் போட்டுக்கொள்ளுவோம். இது பொரியாட்டகம். இனிமேல் நான் ஃபுல்லாக பொரிச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, அச்சு பலகாரம் எல்லாம் பொரிச்சு முடிச்சுட்டேன். பாருங்க, ரெண்டு சாதியில் பொரிச்சிருக்கேன். பாருங்கோ, இந்த அச்சிலையும் போட்டு பொரிச்சிருக்கிறேன், இந்த அச்சிலையும் போட்டு பொரிச்சிருக்கிறேன். பாருங்கோ, இனிமே வந்து இது வந்து சரியா ஒரு மணித்தியாலமாக கிடந்த ஆறு எட்டுக்கும் அதுக்கு பிறகு சீனி பானியை காய்ச்சி ஊற்றிக்கலாம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து ஒரு மணித்தியாலம் ஆயிட்டுது. இப்போ ஆறியும் விட்டுது. இனிமே வந்து நாங்கள் இதுக்குள்ள சீனி பானி காய்ச்சி ஊற்றுவோம். வாங்கோ, சீனி எவ்வளோண்டு சொல்கிறேன். பாருங்க, ஒன்றரை கிலோ சீனி எடுத்துருக்கிறேன். இதை வந்து நான் இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை காய்ச்சி எடுக்க போகிறேன். அந்த பதத்தை காட்டுறேன். பாருங்க, சீனி போட்டுட்டு நான் இவ்வளவு தண்ணி விட்டுருக்கிறேன். இதை வந்து இனிமேல் பதத்துக்கு காய்ச்சி கொள்ளுவோம். பாருங்க, சீனி எல்லாம் கரைஞ்சு பொங்கி இதை இதண்டை வலிக்கிடுது. வந்து நல்லா கொதிக்கணும். என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு பதம் இருக்குது, ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு பதம் இருக்குது. பூந்தி லட்டுக்கு ஒரு பதம், சீனி எரியாதத்துக்கு ஒரு பதம், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பதம் இருக்குது. இது வந்து கடைசி பதம். இது வந்து இறுகி வர வேணும். இதுக்கு விட்டால் நல்லா இறுகி நல்ல இதாக வரணும். இதுக்கு இன்னும் கிண நேரம் இருக்குது. பாருங்கோ பாருங்கோ, இந்த பதம் பிடிக்கிறேன்னு சொன்னால் சரியான கஷ்டம். கண்ணும் கருத்துமாக நின்று இந்த பதத்தை நீங்கள் பிடிச்சு கொள்ள வேணும். பாருங்கோ, இந்த கும்ளி மாதிரி ரெண்டு மூணு தெரியுது தானே, இன்னும் கொஞ்சம் கூடவா தெரிய வேணுமா, அதான் அந்த காய்ச்சி முடிஞ்சாலும் அந்த பதம் பெறும். இது வந்து இன்னும் கிடக்குது. பாருங்கோ, பதம் வந்து ஓகே ஆயிட்டுது. இந்த அகப்பையை வைக்க உள்ளுக்குள்ள வந்து அந்த அகப்பை இது வந்து இழுக்கிற மாதிரி இருக்கும் உள்ளுக்குள்ள அந்த கட்டி மாதிரி. பாருங்கோ, முதல் அள்ளி காட்டினான். அப்போ இந்த குமிழி மாதிரி கிணக்க வேலையில் இப்போ பாருங்க இவ்வளோ குமிழி மாதிரி வந்திருக்கண்டு. ஓகே, எனக்கு இப்போ சரி, நான் இதை ரக்கி கொள்ள போகிறேன். பாருங்கோ, இந்த மாதிரிக்கு இருந்தால் சரி.
பாருங்க, இந்த பதமாக இருந்தால் சரி. ஊற்றி கொள்ளுவோம். வடிவாக ஊற்றி ஊற்றி குலுக்கி எடுக்கணும். பாருங்கோ, சீனி பானியெல்லாம் ஊற்றி குலுக்கி எடுத்துட்டோம். பாருங்க, இப்பவே நான் விட்ட பதம் சரி. இங்க பாருங்க எப்படி காஞ்சோன்னு வந்துட்டேன். அப்படி இருந்தாலும் இந்த சூடு ஆறுறதுக்காக நான் அரை மணி நேரம் அப்படியே வைக்க போறேன். பாருங்கோ எப்படி இப்பவே காஞ்சிது, மொறு மொரண்டு இருக்கு பாருங்கோ. பாத்தீங்களோ? பாத்தீங்களா? இப்படியே வந்து அரை மணி நேரம் இருக்கட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம். பாருங்கோ, அரை மணி நேரம் ஆயிட்டுது, எல்லாம் மாறிட்டுது பாருங்கோ. பார்த்தீங்களோ, சீனி எல்லாம் சேர்ந்து பாருங்க இப்படி வந்திருக்கண்டு. முறிச்சு பார்ப்போம். பார்த்தீங்களோ? பார்த்தீங்களா அச்சு பலகாரத்தை நீங்கள் எதை சிவத்த அரிசியில் கூடி சுட்டு கொள்ளலாம். இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ம், நல்ல முறுமுறுன்னு தான் இருக்குது. பாருங்க, அமர்த்தி இருக்கா காட்டுன்னு பார்த்தீங்களா என்ன முறுமுறுண்டு வந்து கண்டு பார்த்தீங்களோ? நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த இனிப்புன்னா நல்லா பிடிக்கும். கணக்காக கொடுக்கக்கூடாதான் இனிப்பை, எல்லாரும் நல்லா இருக்கும். அவைய கொடுத்தா விரும்பி சாப்பிடுவினாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நீங்களும் நான் சொன்ன மாதிரியே நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. ஓகே, நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.